இந்தியன் தமிழ் சினிமாவில் மோஸ்ட் வாண்டட் டைரக்டர் அப்படின்ற ஒரு பேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு கூலி படத்துக்கு பிஃபோராக இருந்துச்சு. கூலி ரிலீஸ் ஆகிட்டு ஒன் வீக் அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேர் மொத்தமாக ட்ராப் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கூலி படம் வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகல. ஸோ இது வந்து அவரே ஒத்துக்கினாரு, அதுக்கு ஒரு ஆன்சரும் பண்ணாரு. அதாவது வந்து பப்ளிக் எதிர்பார்க்குற அளவுக்கு என்னால் படம் எடுக்க முடியாது, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுக்க முடியும், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும், எனக்கு தெரிஞ்சதான் நான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில டைலாக்லாம் விட்டார். அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் நிறையவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட இருக்கிற டிராபேக் என்னன்னா, அதாவது most wanted heroes and then பார்த்தீங்க அப்படின்னா பேன் இந்தியா மூவி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஆக்டர்ஸை வச்சு எடுத்தனால தான் இந்த படம்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிட்டு வரதுக்கான காரணம். இவர் அந்த மாதிரிலாம் போகாமல் வளர்ந்து வர நடிகர்களுடைய ஒரு படம் எடுத்தார் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கைதி படமும் அந்த மாதிரி தான். கார்த்திக் வந்து ஒரு நல்ல கை குடிச்சு அந்த நேரத்தில். அட் the same time மாநகரம் படத்தில் இருந்த கேரக்டர் எல்லாமே புதுசு தான். பட் ஆனால் அவங்களோட ஒவ்வொரு கேரக்டரும் நின்று பேச்சு அந்த ஸ்க்ரீன் பிளேல அந்த படத்தில். பட் lokesh kanagaraj வந்து பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு எடுக்கிறோம் அப்படின்றனால அவங்களுடைய பட்ஜெட் மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணுன்றனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரஜினி அண்ட் கமல் காம்போல வந்து கூலி படத்துக்கு அப்புறமா அவர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. பட் அது அஃபிஷியலாக இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சார் வந்து இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல, யார் சொன்னது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா lokesh kanagaraj வந்து ரஜினி அண்ட் கமல் இவங்க ரெண்டு பேரை வச்சு டைரக்ட் பண்ணலை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி ஹிந்தியில் அமீர் கான் கூட அடுத்த படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணியிருந்தாரு. பட் ஆனால் இப்போ அது ட்ராப் ஆயிடுச்சு. ஏன்னா அமீர் கானை வந்து கூலி படத்தில் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ கிளைமேக்ஸில் ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் ஓப்பனிங்ல நல்லா இருந்தாலும் எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமெடினா போர்ட்ரேட் பண்ணிட்டாரு டைரக்டர் lokesh kanagaraj. அந்த ஒரு விஷயத்தினால தான் அமீர் கான் வந்து ட்ரோல் மீம் மெட்டீரியலாக மாறி இருக்காரு. அந்த ரீசனுக்காக கூட அமீர் கான் வந்து இந்த படத்தை வந்து கேன்சல் பண்ணியிருக்கலாம். ஸோ ஏன்னா இவ்வளோ பெரிய ஆக்டர், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோப் இருக்கிற ஒரு ஆளை வந்து காமெடியை யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்றனால நம்பிக்கை இல்லாமல் கூட அந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ட்ராப் ஆயிடுச்சு அது. நெக்ஸ்ட் kaithi டூவாவது எதிர்பார்க்கலான்னு பார்த்தா கைதி அண்ட் lokesh kanagaraj இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கிளாஷ் இருந்திருக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில். அதாவது பிஃபோராகவே kaithi two எடுத்துருக்கணும். பட் ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தள்ளி போகிறனால மேபி அவர் கார்த்தி வந்து கோவப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கிளாஷ் இருக்குது. ஸோ அதனால் kaithi two வருமா அப்படின்றது இப்போதைக்கு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்குது. இந்த நிலைமையில இப்போ lokesh kanagaraj என்ன பண்ண போறாரு அப்படின்றது தெரியல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தார், சினிமாவுடைய உச்சத்தில் போய் இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டார் அவர். ஸோ ஓப்பனிங்கில் வந்து ஒரு பேங்க் ஆஃபீஸர்ல இருந்து அந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே போட்டுட்டு இருந்தாங்க அவரை. பட் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆக்ட்ரஸை வச்சு பேன் இண்டியா படம் பண்ணுறேன் அப்படின்றனால தான் இவர் வந்து இந்த அளவுக்கு கீழே வந்துட்டாருன்னு என்னுடைய ஒப்பீனியன். அவருடைய ஸ்டைலே விட்டுருந்தாரு அப்படின்னா இவ்வளோ நேரத்துக்கு அவர் எங்கேயோ போயிருப்பாருங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிச்சுட்டு பாரு ஏதாவது ஒரு படத்தில். பட் இருந்தாலும் இவருடைய ஸ்டைல் ரஜினி அண்ட் கமலை வந்து வேற ஒரு ஆங்கிளில் வந்து ரெண்டு படத்துலையும் தனித்தனியாக காமிச்சிருந்தாரு. அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் படத்துக்கு நானூறு கோடி பட்ஜெட் கேட்டால் யாருமே முடியாதுன்னு சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பேசிக்கிறாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து மொத்தமாக அவ்வளோவெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறார் lokesh kanagaraj அப்படின்றது தெரியல. ஸோ ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் படி பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஏதோ ஒரு படத்தில் இவர் ஹீரோவாக நடிக்க போறாராம். இதெல்லாம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நமக்கு தேவையா கோபி அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்பேக் கொடுத்தா வேற லெவலில் இருக்கும். ஒரு சின்ன ஆக்டரை வச்சுட்டு அதாவது வளர்ந்துட்டு வர நடிகரை வச்சு ஒரு படம் வந்து பிளாக் பஸ்டர் கொடுத்தாருன்னா வேற லெவலில் போகும். கொஞ்சம் இவர் ஃபீல்ட் அவுட் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா கமல், ரஜினி இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் இவர் கூட இல்லை அப்படின்ற மாதிரி ஒப்பீனியன்லாம் கொடுக்குறாங்க. அவ்வளோதாங்க சினிமா. இன்னைக்கு தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க, நாளைக்கு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ இதை மனசில் வச்சுட்டு நம்ம வெளியில் நம்ம போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். lokesh kanagaraj பெரிய பெரிய ஆக்டர் கூட படம் பண்ணனால தான் இந்த மாதிரி ஒரு ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் lokesh kanagaraj எந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்தா வேற லெவலில் இருக்கும். ஸோ சின்ன ஒரு நடிகரை வச்சு படம் பண்ணால் எப்படி இருக்கும்? அதாவது கைதிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி மாநகரம் ஜோனலில் ஒரு படத்தை கொடுத்தா வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திப்போம். மண்டில் டாடா பாய். இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.